எனக்கு அவரை பற்றி நினைச்சா ஏன் தெரியுமா ஆச்சரியம் இருக்கு? கன்னி மேரிக்கு பிறந்தவர். உங்களுக்கு தெரியும், அந்த காலகட்டத்தில் அப்படி ஒரு குழந்தை பிறந்தால் அந்த குழந்தை என்னவெல்லாம் சொல்லி இருப்பார், எப்படியெல்லாம் அந்த குழந்தை வளர்ந்திருக்கும். ஆனால் அவர் வாழ்ந்த வாழ்க்கையிலும் அவர் எழுப்பிய சில கேள்விகளிலும் அவர் மாற்றியமைத்த சில வழி சூழலிலும் இந்த உலகம் என்ன தெரியுமா பண்ணுச்சு? இந்த உலகம் தன்னுடைய கேலண்டர் இருக்குல்ல பிள்ளைகளா, சின்ன பிள்ளைங்க ரெண்டு பேர் இருக்கிறீங்க, உங்களுக்கு சொல்றேன். கேலண்டர் இருக்குல்ல வீட்டுல, இன்னைக்கு என்ன தேதி? 2021 செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி. என்ன அர்த்தம்? இந்த 2021ங்கிறது என்ன அர்த்தம்? செப்டம்பர் மாதங்கிறது என்ன அர்த்தம்? 11 நாள். இயேசு கிறிஸ்து பிறந்து 2021 வருஷம் ஆயிடுச்சு. இயேசு கிறிஸ்து பிறந்து 2021 வருஷம் ஆயிடுச்சு. 9 மாசம் கழிஞ்சிருச்சு. 11வது நாள்ல நம்ம நிக்கிறோம். இயேசு கிறிஸ்து பிறந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எவ்வளவு பெரிய வெற்றி என்றால், இந்த உலகம் தன்னுடைய வரலாறை இந்த குழந்தை பிறப்பதற்கு முன், இந்த குழந்தை பிறப்பதற்கு பின் என்று மாற்றி அமைத்தது என்றால், அவ்வளவு பெரிய சமூக மாற்றத்தை தோற்றுவித்தவராக இயேசு கிறிஸ்து திகழ்ந்து கொண்டிருக்கிறார். இது ரொம்ப முக்கியமான செய்தி, குழந்தைகள் தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி. நீங்க எவ்வளவுதான் சொல்றீங்க, சமஸ்கிருத ஆண்டு சொல்றீங்க, ஹிஜ்ரி சொல்றீங்க, எல்லாம் தான் சொல்றீங்க. அப்படி சொல்லி காலேஜ் நடத்திருங்க பாப்போம். அப்படி சொல்லி கவர்மெண்ட் ஹாலிடேஸ் விட்டுருங்க பாப்போம், முடியாதுங்க. பர்த்டே அப்படி கொண்டாடிங்க பாப்போம், முடியாதுங்க. கிறிஸ்து பிறந்து இவ்வளவு வருஷத்துக்கு அப்புறமா நான் பிறந்தேன், கிறிஸ்து பிறந்து இவ்வளவு வருஷத்துக்கு அப்புறமா நான் செத்தேன், அதான் நமக்கு வரலாறு.